அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நாள் வஹி அறிவிக்கிறான். நீங்கள் கடற்கரை ஓரமாக போங்க, அங்கே போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை காண்பீர்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா வஹி அறிவிக்கிறான். அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய அரசாட்சியை கொடுத்திருந்தான். அவங்க ஜின்னுகளையும் மனிதர்களையும் அழைத்து கொண்டு அந்த கடற்கரை ஓரமாக போகிறாங்க. கடற்கரைக்கு போய் வலது பக்கம் இடது பக்கம் எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. ஆச்சரியமான விஷயங்கள் எதையுமே காணலை. அப்போ அங்கே அவங்க கூட இருந்த இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஜின்னை கூப்பிட்டு சொன்னாங்க, நீ கட கடல் கடலுக்குள்ளே போ, கடலுக்குள்ளே போய் அங்கே ஏதாவது ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கான்னு பார்த்துட்டு வான்னு சொல்லி அந்த ஜின்னை அனுப்புகிறாங்க. அந்த ஜின்னும் உள்ளே போகுது. திருப்பி திருப்பி உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது, உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது, எந்த ஆச்சரியமான விஷயங்களுமே அவங்க அங்கே காணலை. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, தன் மனிதர்கள் கூட்டத்திலிருந்து ஆசிபி ஆசிபிபின் பர்ஹையா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவங்க ஒரு வலியுல்லா, அல்லாஹ் அவங்கள பற்றி குர்ஆன்ல சொல்லுகின்ற பொழுது காலல்லதி இந்தஹு இல்மும் மினல் கிதாபுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். பல்கிஸ் ராணியுடைய சிம்மாசனத்தை பல மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை கண் இமைக்கும் பொழுது கொண்டு வந்தவர்கள் தான் அந்த வலியுல்லா அவர்கள். அல்லாஹ் தாலா வலிமார்களுக்கு அந்த ஆஹ் சக்தி ஆற்றலை கொடுத்திருக்கிறார். இப்போ இவங்க வந்து அந்த கடலுக்குள்ளே போகிறாங்க. கடலுக்குள்ளே போயிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, இப்படி நான் ஒரு கடலுக்குள்ளே போனேன், அந்த கடலுக்குள்ளே ஒரு குப்பா இருக்கிறது, அதுக்குள்ளே ஒரு வாலிபர் இருக்கிறார். அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குப்பாக்குள்ளே போகிறாங்க. அந்த குப்பாக்குள்ளே போய் பார்த்தா ஒரு அழகான வாலிபர் அங்கே இருந்து கொண்டு தொழுது கொண்டிருக்கிறார். அப்போ அந்த வாலிபர்கிட்ட அவங்க கேட்டாங்க, நீங்கள் யார், உங்களுக்கு எப்படி இந்த பாக்கியம் கிடைச்சதுன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு தாய் இருந்தார், என்னுடைய தாய் கண்கள் குருடானவர்களாக இருந்தார்கள், என்னுடைய தந்தையோ எழுந்து நடக்க முடியாத ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு நான் எழுபது வருடங்கள் ஹிதுமத்து செய்தேன், அவர்களுக்கு பணிவிடை செய்தேன், அவர்கள் கூடவே இருந்தேன். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் என்னுடைய தாயார் வஃபாத்தாகக்கூடிய நாள் வந்தது. அந்த நேரத்தில் என்னுடைய தாயார் எனக்கு துவா செய்தார். எப்படி என்று கேட்டால், யா அல்லாஹ், என்னுடைய மகனுடைய வாழ்நாளை உனக்கு வழிபட்டு உனக்கு கட்டுப்பட்டு வாழ்வதிலே நீ நீட்டி நீட்டித்து வைப்பாயாக என்று சொல்லி துவா செய்தார்கள். அதற்கு பின்னால் சில காலத்துக்கு பின்னால் என்னுடைய தந்தைக்கும் வஃபாத்துடைய காலம் வந்தது. அவர்கள் எனக்கு துவா செய்தார், யா அல்லாஹ், என்னுடைய மகனிடத்தில் மகனுடைய வழியை ஷைத்தான் குறுக்கிடக்கூடாது, நீ என்னுடைய மகனை காப்பாற்றி வைக்க வேண்டும் என்று துவா செய்தார்கள். அவ்வாறே அவர்கள் இருவரும் வஃபாத்தான பொழுது அவர்களை நான் அடக்கம் செய்துவிட்டு இந்த கடற்கரை ஓரமாக வந்தேன். அப்பொழுது இந்த குப்பாவை நான் பார்த்தேன், அழகாக இருந்தது. உள்ளே போய் பார்க்கலாம் என்று நினைத்து உள்ளே போய் நான் பார்த்தேன். அப்படியே உள்ளே போய் பார் பார்த்த நேரத்தில் என்னை அந்த மலக்குமார்கள் சில பேர் இந்த குப்பாவை தூக்கி வந்து கடற்கரைக்குள்ளேயே கடலுக்குள்ளேயே வைத்து விட்டார்கள் என்று சொன்னார். அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அப்படியானால் உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் எப்படி என்று கேட்டதுக்கு, எனக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு பட்சி வருகிறது, பறவை வருகிறது, அது எனக்கு தினமும் உணவளிக்கிறது என்று சொல்லி சொல்லிவிட்டார்கள். பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், சரி, நீங்க இப்படியே இருக்க போறீங்களா அல்லது எங்களோட வந்துடுறீங்களான்னு கேட்டதுக்கு அந்த மனிதர் என்ன சொல்கிறார், இல்லை, நான் எனக்கு என்னுடைய ரப்பு என்ன எனக்கு அந்தஸ்தை தந்திருக்கிறானோ இதிலேயே நான் இருந்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், அங்கிருந்து அப்படியே திரும்பி வந்து விட்டார்கள். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் பணிவிடை செய்யக்கூடிய, இரக்கம் காட்டக்கூடிய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உலகத்திலே காட்டியிருக்கிறான். நாமும் நம்முடைய தாய் தகப்பனர்களுக்கு நல்ல முறையில் பணிவிடை செய்து அவர்களுடைய துவா பரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கும் உங்களுக்கும் தந்தல் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.